இப்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்க படம் தான் madha gaja raja. Sundar C இயக்கத்தில் vishal santhanam நடித்த இந்த படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட மக்கள் அந்த படத்துக்கான அமோக வெற்றியை கொடுத்துருக்காங்க. இப்போ பன்னெண்டு வருடம் கழிச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதே கஷ்டம். ஆனால் அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா அது வந்து நிச்சயமா அந்த படத்தோட இயக்குனர், டெக்னீசியன்ஸ், நடிகர் எல்லாரையும் சாரும். ஆனால் இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள யாருமே பாராட்டவே இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். ஆனால் அவங்கள வந்து ஒரு தயாரிப்பாளர் குறிப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர், இயக்குனர், தயாரிப்பாளர் கே ஆர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மதகஜராஜா வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து கிடப்பில் போட்டாங்க. ஆனால் இயக்குனர் Sundar C, Vishal, A C Shanmugam, Tiruppur Subramaniam, Gemini films இவங்கெல்லாம் எடுத்த அந்த ஒரு முயற்சி தான், கடும் முயற்சி. அந்த முயற்சியால தான் இந்த படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி வசூல் மேலே வசூல் வந்து வாரி குவிச்சிட்டு இருக்குது. ஸோ படத்தை தயாரித்தவங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்க, தியேட்டரில் ரிலீஸ் பண்ணவங்க மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்தை வந்து ஒரு சிறப்பான பொங்கலாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ படம் எடுக்கிறதுக்கு தாமதமாகி ரிலீஸ் செய்யப்பட்டால் அந்த படம் ஓடாது அப்படிங்கிற அந்த வரட்டு வாதத்தை அடித்து நொறுக்கி இருக்கு இந்த படம். ஸோ இந்த பிளாக் பஸ்டர் வெற்றியை வந்து கண்டிப்பாக எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனால் ஒரு விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு பெரும் முயற்சி எடுத்த அத்தனை பேருக்கும் சும்மா வந்து நன்றிலாம் சொன்னால் பத்தாது, பாராட்டு விழா எடுத்தே ஆகணும். ஸோ அந்த பாராட்டு விழாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பல விஷயங்களை வந்து நம்ம வந்து பேசணும். ஏன்னா இது மாதிரி நூற்றுக்கணக்கான நிறைய நல்ல நல்ல படங்கள் தேங்கி கிடக்கின்றன. ஸோ இப்படி அவங்களுக்கு பாராட்டு விழா எடுத்தாதான் அவங்களும் சரி, அவங்கள மாதிரி இருக்க மற்றவங்களும் சரி, எதெல்லாம் நல்ல படம் அப்படின்னு எடுத்து அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க, உதவி செய்வாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்காக மாறும். தயவு செஞ்சு இந்த மதகஜ ராஜா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நம்ம பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் அப்படிங்கிறத மனசார கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேஆர் அவர்கள் சொல்லிக்கிறாரு. உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா இவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தினாதான் அவர் சொல்கிற மாதிரி ஏகப்பட்ட ஒரு ஐநூறு அறுநூறு படங்கள் தேங்கி கிடக்குது பல வருடமாக, ஏன் ஆயிரக்கணக்கான படங்கள் கூட வச்சுக்கலாம். ஸோ அதில் எந்த படம் நல்ல படம் அப்படிங்கிறத பார்த்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிற அந்த பிரச்சனைலாம் சார்ட் அவுட் பண்ணுவாங்க இவங்க. ஸோ கண்டிப்பாக பாராட்டு விழா நடத்தியே ஆகணும். என்ன பண்ண போகிறாங்க இந்த மதகஜராஜா டீம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.